அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். நான் அப்பப்போ சொல்லுவேன், குரு கேது இருந்தால் ரொம்ப நல்லது, கேள யோகம். இல்லை கேத குரு பார்த்தாலும் பெரிய யோகம். அப்படியே இல்லை குரு ராகு சேர்ந்தால் குரு சண்டால யோகம். இல்லை குரு ராகையாவது பார்க்கணும், பார்த்ததுன்னா பெரிய யோகம். இதெல்லாம் எதிர்பாராம வாரி கொடுக்கும். அதாவது கட்டு கட்டா பணம் கொட்டும். இந்த காம்பினேஷன் குரு கேது காம்பினேஷனோ குரு ராகு காம்பினேஷனோ ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கு ஒரு உதாரணம், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ஜாதகம் பார்த்தேன். அவர் அஸ்த நட்சத்திரம் சந்திர தசையில பிறந்தாரு. நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல. லக்னம் கடக லக்னம், ராசி கன்னி ராசி. அவருக்கு லக்னத்துக்கு நாலுல துலால குரு ராகு, லக்னத்துக்கு பத்துல மேஷத்துல புதன் கேது. அந்த கேது குரு பார்த்தான். அப்போ அந்த கேள யோகத்துக்கு வந்தாச்சு ஒரு பலன். அதே நேரத்துல லக்னத்துக்கு நாலுல குரு ராகு, குரு சண்டால யோகம்னு வாங்க. உண்மையிலேயே நான் சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. என்னன்னா குருவும் ராகும் சேர்ந்து இருந்தால் குரு சண்டால யோகம் அப்படின்னா அடுத்த வேலை எப்படிடா சாப்பாடு அப்படிதான் யோசனை பண்ண வைக்கும். பண்ண வைக்க இல்லை, அடுத்த வேலை சாப்பாடுக்கு அலைய விடும் குரு சண்டால யோகம். ஆமா, அப்படிதான் இருந்தார் இவரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா சந்திரதசை முடிஞ்சது, செவ்வாய் போயிட்டு ராகு ஆரம்பமாச்சு. அந்த ராகு அறுபத்தேழு டு எண்பத்தி மூணு ஐயா இரும்பு வியாபாரத்துல இறங்கினாரு. படி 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 படியா முன்னேற்றம் அவர் தேடின்னு வருது பணம். எண்பத்தி மூணு வரைக்கும் பிரமாதமா வந்து நிற்குது. அந்த ராகு வாரி வாரி கொடுத்தது. காரணம் ஏன் அப்படின்னா லக்னத்துக்கு நாலிலே ராகு பாக்யாதிபதி குருவோடு சேர்ந்து உக்காந்தான், பாக்கியம் வாரி வாரி கொடுத்தது. சரி, ராகு தசை போச்சு. அதுக்கப்புறம் குரு தசை.
எண்பத்தி ஏழுல ஆரம்பம் குரு தசை. அது தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் சும்மா பண மழை கொட்டுது அவர் கையில. எது? அந்த குரு. காரணம், லக்னத்துக்கு ஒன்பது கூடியவன் திரிகோணாதிபதி, அவன் கேந்திரத்துல நாலுல உட்காந்துட்டான். ராகோடம் பிரமாதமா வாரி கொடுத்தான் ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் சனி, அந்த சனி ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடந்தது. சனி எங்க இருக்குது ஜாதகத்துல? லக்னத்துக்கு ஆறு, குரு வீட்டுல உட்காந்துட்டு இருக்கு. அந்த சனி யாரு? எட்டு கூடியவன் ஆறுல, விபரீத யோகம். ஐயா அடுத்த வேலை நான் தான் சொல்றேனே, அடுத்த வேலை சாப்பாடு எப்படின்னு இருந்தவர் எவ்வளவோ பிரச்சனையில அவங்க தாயார் ஏதோ ஒரு சின்ன வியாபாரம் அந்த காலத்துல பண்ணாங்களாம், குடும்பம் காப்பாத்தணும்னு. ஏன்னா தாயார் ஸ்தானத்துல குருவும் ராகும் சேர்ந்து இருக்கு. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட இந்த ஜாதகம் ஃபாரின் டூர், ஃபாரின்லாம் மக்களும் வியாபாரம், நல்ல வருமானம், ஒண்ணுக்கு நாலு வீடு, பிரமாதமான வாழ்க்கை, ஏகபோகமான வாழ்க்கை. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் சனி தசை நடக்கிற வரைக்கும் பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு பிரமாதமா வந்தார். வந்து வாழ்க்கை செட்டில் ஆயிட்டாரு. சனிக்கு அடுத்து யார் வந்தது? புதன். லக்னத்துக்கு மூணு பன்னெண்டு கூடியவன், அவன் பத்துல போய் உக்காந்துட்டான் ஜீவனத்துல, கேதோடு சம்பந்தப்பட்டான். அவ்வளோதான். அதோட வியாபாரம் பெரிய அளவுல இல்லை, லாஸ் இல்லை, நல்லா பணத்தை கட்டினாரு, அமைதியா உக்காந்துட்டாரு. கேது உட்காந்ததா கூட அதோட செட்டில்டு லைஃப். இன்னைக்கு அமக்கலமா லக்னத்துக்கு அஞ்சு கூடிய செவ்வா, அந்த செவ்வா மகரத்துல உச்சம். அவருடைய பசங்கெல்லாம் கூட செட்டில்டு, நல்ல பசங்க ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டாங்க. செட்டில் ஆயிட்டு குடும்பம் ரொம்ப அமைதியா அருமையா இருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு ஜாதகத்துல குரு கேது சேர்ந்தாலும் குரு ராகு சேர்ந்தாலும் நிச்சயமா யோகம் உண்டு. அது மட்டுமல்ல, நான் அடிக்கடி சொல்லுவேன், லக்னாதிபதியும் லக்னத்துக்கு ரெண்டு கூடியவனும் சேர்ந்தாலும் பெரிய யோகம், புஷ்கல யோகம்னுவேன். இவர் ஜாதகத்துல லக்னாதிபதி சந்திரன் கன்னியில, லக்னத்துக்கு ரெண்டு கூடிய சூரியன் ஒம்போதுல பாக்கியத்துல சூரியனும் சந்திரனும் பார்வை பிரமாதமா கொடுத்தது. இந்த ஜாதகம் கொடுத்துருக்கிறேன், அதை பாருங்க. அதை பார்த்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு என்ன தெரியும், இந்தந்த கிரகம் இங்க இருந்தா யோகம் நமக்கு இருக்கா பார்ப்பீங்க. ஏன்னா சிலர் ஐயோ குருவோட கேது அது நல்லா வருமா, ராகுவோட குரு அது நல்லா வருமா, இப்படியெல்லாம் குழப்பம். இந்த ஜாதகத்தை பாருங்க, அருமையா வரும். நன்றி, வணக்கம்.